இன்றைக்கு நம்மில் அநேகர் சபையை குறித்து ரொம்ப அலட்சியமாக இருக்கிறோம். சபைக்கடுத்த காரியங்களில் செய்கிறதுல ரொம்ப நான் என்ன சொல்கிறேன், அதாவது வாலண்டரியாக இன்வால்வ் ஆகிக்கோங்க. நீங்கள் சபையில் வந்து நீங்கள் ஒரு டம்ளரை வாஷ் பண்ணிங்கன்னா, ஒரு மேட்டை எடுத்து போட்டிங்கன்னா பரலோகத்தில் ஆண்டவர் எழுதி வைப்பார். அல்லேலூயா. என்னுடைய ஊழியத்தில் அவருடைய தலையாகி அவருடைய சரீரமாகிய சபை, அவருடைய இரத்தத்தினால் சம்பாதித்த சபையில் வந்து நீங்கள் ஒரு சின்ன வேலையை ஊழியமாக நீங்கள் செஞ்சு பாருங்க, அதனுடைய ஆசீர்வாதங்கள் இணையற்றதாக இருக்கும். ஹல்லேலூயா. இங்கே மாத்திரமல்ல, பரலோகத்தில் உங்கள் கணக்கில் பலன் பெருகும். ஆமேன். கர்த்தர் ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் தேவ சமூகத்தை நம்ம போகும்போது ஆண்டவர் காண்பிப்பார். எத்தனையோ ஜனங்கள் இருந்தாங்க, அந்த மேட்டில் நடந்தாங்க, போனாங்க. ஆனால் இவள் தான் அதை செய்தாள், இவள் தான் அதை சுத்தம் பண்ணினாள், இவள் தான் ஆலயத்தினுடைய பனிமுட்டுகளை, ஆலயத்தினுடைய இருக்கிற பாத்திரங்களை பழுது பார்த்தார்கள், கட்டினார்கள். ஆண்டவர் அந்த அது ஒரு பெரிய லிஸ்டே வச்சிருப்பார் அவங்கள கனம் பண்ணுறதுக்கு.